அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் ஒன்றில் முக்கியமான கேள்வி பதில்களை பார்க்கலாம். இந்த கேள்வி பதில்கள் வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். வாங்க, முதல் கேள்வி. தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் என்ற இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கனிச்சாறு. எந்த இதழ்களின் வாயிலாக பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பினார்? தென்மொழி தமிழ்ச்சிட்டு. அடுத்த கேள்வி, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். அடுத்த கேள்வி, பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. அடுத்த கேள்வி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் யாவை? உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளிப்பறவைகள். அடுத்த கேள்வி, அன்னை மொழியே என்ற கவிதையை இயற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்த கேள்வி, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அல்லூரில் அமைந்துள்ள திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர் யார்? தமிழ் திரு இரா இளங்குமரனார். அடுத்த கேள்வி, செம்மல் என்பது பூவின் எந்த நிலையை குறிக்கும்? பூ வாடின நிலை. அடுத்து, அலர் என்பது பூவின் எந்த நிலையை குறிக்கும்? பூவின் மலர்ந்த நிலை. அடுத்து, உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துவதை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துவதை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இணை ஒப்பு. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? முனைவர் சேதுமணி மணியன். அடுத்து, தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மா நன்னன். அடுத்த கேள்வி, பச்சை நிழல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? உதயசங்கர். அடுத்த கேள்வி, சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் யார்? தமிழ் அழகனார். அடுத்த கேள்வி, தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன? சண்முக சுந்தரம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ ஒன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.